ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காரைக்குடியில் அற்புதமான அழகான பிரம்மாண்டமான அந்த பொருட்காட்சியை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ் எல்லாத்தையும் நம்ம அழகாக கூட்டிகிட்டு போய் என்ட்ரன்ஸில் தாங்க கொண்டு போய் விட்டேன். என்ன ஆட்டம் போடுறாங்க பாருங்கள், செம்மையாக ஆட்டம் போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே புகுந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸை தாண்டி உள்ளே நுழைஞ்சு போகிறோம். அப்படி தாங்க இருந்துச்சு, பயங்கர பிரம்மாண்டமாக. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேனு, ஹல்க்கு அப்படி இப்படி எல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அழகாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் போனோம்னா வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும், அதாவது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வாங்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக விலை குறைவாக நல்லாவே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை இதை அப்படி இப்படின்னு போட்டு வாங்கி அந்த பிள்ளைங்களை அப்படியே கூட்டிகிட்டு கொண்டு போய் உள்ளே நுழைஞ்சோம்னா பிள்ளைங்க விளையாடுறதுக்கு தேவையான விளையாட்டுகள்லாம் இருந்துச்சு. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் மகர்ணப்பொட்டலில் சத்தியம் தியேட்டருக்கு பக்கத்தில் தான் இந்த ஸ்பாட் வந்து இருக்குது. பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக முழுமையாக நம்மளால் வந்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.